ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, ஆதி பராசக்தியை குருவாக கொண்டவனுக்கு அவனுடைய குலதெய்வமே குரு வடிவில் வந்து அனைத்து நன்மைகளையும் செய்யும். எப்படிங்க? ஆதி பராசக்தியை குருவாக கொண்டவனுக்கு அவனுடைய குலதெய்வமே குரு வடிவில் வந்து அனைத்து உதவிகளையும் நன்மைகளையும் செய்யும். இதுக்கு பாருங்க, ஒரு ஆதாரம் மருதுபாண்டி வாழ்க்கையில் இருக்குதுங்க. மருதுபாண்டியினுடைய கனவுல அவருடைய குலதெய்வமான பாண்டி முனியப்பசாமி வர்றாருங்க. அவருடைய சன்னதியில மருதுபாண்டி இருக்கிறாரு, கும்பிடுறாரு. அப்போ அந்த குலதெய்வமானது நம் குரு பகவானாக மாறி தன்னுடைய இரு கால்களையும் தூக்கி மருதுபாண்டியனுடைய தலை மீது வைத்து, அதை நம் பகவானுடைய இரு பாதங்களும் மருதுபாண்டியனுடைய தலை மீது இருக்குமாறு வைத்து ஆசீர்வாதம் செய்தார்களாம். மீண்டும் பழையபடி குலதெய்வமாக மாறிவிட்டார்களாம். எப்படி பார்த்தீங்களா? எப்பேற்பட்ட ஒரு அரிய காட்சி. ஓம் சக்தி.